Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில முக்கியமான பலன்க. மாசம் மாசம் நான் எப்போதுமே நம்ம பார்க்கக்கூடிய பலன் தான் மாத பலன், ஜூலை மாத பலன். ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லா கிரக பெயர்ச்சியும் அம்மன் அருள் டிவில நம்ம தொடர்ச்சியா கொடுக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திருஅருளே கிடையாதுங்க. நம்ம ஏன் கோவில்ல இருந்து கொடுக்கணும்னா, நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க அம்மன் அருள் டிவியுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த ஜூலை மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி மாதம் மாதம் நம்ம கொடுக்குறோம். மாதம் மாதம் நட்சத்திர பலன் கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் 2 வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தம் வருதுங்க. ஜூலை மாசம் 2ஆம் தேதியும் 7ஆம் தேதியும். அடுத்து எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம் தான். 13ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 16ஆம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. வளர்பிறை முகூர்த்தங்கிறது ரொம்ப உகந்தமான முகூர்த்தம். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அதை விட அமாவாசை பயங்கரமான ஒரு அமாவாசை இருக்குது. அதாவது பொதுவா பாருங்க, இந்த அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். இறந்த முன்னோர்களுக்கு மெயினா அந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இதுதான் ஒரு முக்கியமான அமாவாசை. 24ஆம் தேதி ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரக்கூடிய முன்னோர்களை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இப்ப ஜூலை மாதம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி ரிஷபராசிக்காரா பாருங்க, எதுலையுமே பாருங்க பயங்கரமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும் பாருங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை பயங்கரமான கற்பனையான குணமும் நல்லா கலைகளை விரும்பக்கூடிய குணம் கொண்ட ஒரே ராசி ரிஷப ராசி தான்.
பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க ரிஷபராசிக்காரங்க. இவங்கள மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. ஆனா ஒரு வேலை பார்த்தா அதை ஒழுக்கமா கரெக்டா பர்ஃபெக்டா பார்க்கக்கூடிய ஒரே ராசினா இந்த ரிஷபராசி தான். ஏதோ போனோம், கடமைக்கு வேலை பார்த்தோம், சம்பளம் வாங்கணும் அப்படின்னா இருக்காது. வேலையை உணர்வு பூர்வமாக பார்க்கக்கூடிய ஒரே ராசி ரிஷபம், ரிஷபம், ரிஷபம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், சூப்பரான திறமையான குணம் பயங்கரமா இருக்கும். ஒரு வேலையை கொடுத்து பாருங்க, அந்த வேலையை முன்னாடியே கற்பனை பண்ணிட்டே இருப்பாரு. இது இப்படித்தான் இருக்குமோ, இது அப்படித்தான் இருக்குமோ, இதை இப்படி பார்த்தா நல்லா இருக்குமோ, இல்ல அப்படி பார்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய ஒரே ராசி ரிஷபம், ரிஷபம், ரிஷபம். உணவு அப்படிதான் சாப்பிடுவார், சூப்பரா விரும்பி சாப்பிடுவார். உணவு பிரியர்னு சொல்லலாம், கலை பிரியர்னு சொல்லலாம். எல்லா கலையும் அத்துப்படி. இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லியே கொடுக்காதீங்க, பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த ரிஷபத்துக்கு மட்டும் இப்படிப்பட்ட குணம் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது, எப்படி ஜூலை மாசத்துல எப்படிப்பட்ட ராஜயோகம் உங்களுக்கு இருக்கு? என்னங்க எடுத்தோன்னா ராஜயோகம்னு சொல்றீங்க? சொந்த வீட்டுல சுக்கிரன் வந்திருக்காரு, அப்ப ராஜயோகத்தை மட்டும் தான் சொல்லணும். உங்களுக்கு ராஜயோகம் இல்லைன்னு சொல்லவே கூடாது. நல்ல டைம் பக்கா வேலை செய்து இந்த மாசம் தயவு செய்து மாத பலன் பார்க்கும்போது உங்களுடைய லக்ன அடிப்படையில எந்த கிரகம் திசை நடந்தது, எந்த கிரகம் புத்திய நடந்தது மட்டும் பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. நம்ம எல்லா வீடியும் சொல்றதா, ஏன்னா சில பேர் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து பலன் எடுங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காது, இந்த தொழில் பண்ணுங்க, இந்த உத்தியோகம் பண்ணுங்க, இந்த சம்பந்தம் படிங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? பிறந்த நேரம் தான், விதி தான் தீர்மானம் பண்ணும். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒவ்வொரு கர்மா கொடுத்துப்பார். அப்பதான் அந்த நேர காலம் வரும்போது கண்டிப்பா அந்த கர்மா வேலை செய்யும். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிற இதுல இருக்கு, பரிகாரத்துல இருக்கு ராஜா. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொதுவான பலன் எடுங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். கிரக அமைப்பு பார்க்கும்போது பாருங்க, ஒரு ராசிரியை சுக்கிரவாரம் சஞ்சாரம் செய்றாரு. Super timing. ராசிக்கு சுக்கிரன் வந்தது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ரெண்டாம் இடத்துல சூரியனும் குருவும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. மிதுனத்துல வருமான ஸ்தானத்துல. அடுத்து 3 முயற்சியில புதன், 4ல கேந்திர யோகத்துல செவ்வாய் கேது சூப்பரா இருக்கும். அடுத்து பாருங்க 10ல ராகு, 10ல ஒரு பாவி இருந்தா ஜெயிக்கலாம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல ராகு. 11ஆம் இடத்துல சனி பகவான், பயங்கரமான லாபத்துல சனி. சனி பகவான், சனி கொடுப்ப யார் தடுப்பார்? இது எல்லாமே பக்கவா இருக்கா கிரகமைப்பு. இதுல பாருங்க, சூரியபகவான் பெயர்ச்சி ஆவார் எப்ப? ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 3ஆம் இடத்துல வெற்றியில வந்து சூரியன் நிற்பார்.
26ஆம் தேதி உங்க ராசியை விட்டு கரெக்டா ஷிஃப்ட் ஆகி 2ஆம் இடத்துல வருமானத்தை சுக்கிரன் போய் நிற்பார். அவர் எங்கேயும் போக மாட்டார். அடுத்து பாருங்க, 29ஆம் தேதி செவ்வாய் 5ஆம் இடத்துல பஞ்சமஸ்தானத்தை நிற்பார். ஒரு சிலதுக்கு அப்புறம் புதன் பகவான் வக்ரமாயி எங்கே போறாரு? 2ஆம் இடத்துக்கு போறாரு. இதுதான் கிரகத்துடைய அமைப்பு. எல்லா கிரகமும் இந்த ஜூலை மாசத்துல ரிஷபத்துக்கு பயங்கரமான ராஜயோகத்துல உட்கார்ந்துருக்குங்க. எதுவுமே கெட்ட இடத்துல இல்லைங்க, நல்ல யோகத்துல இருக்கு. இதை விட்டுற வேண்டாம் ரிஷபராசி. ஜூலை மாசம் பக்கவா இருக்கும். என்ன நினைச்சு நம்ம இறங்கி அடிக்கிறோமோ கரெக்டா பிளான் பண்ணி திசா புத்திய பார்த்துக்கிட்டு அடிச்சீங்கன்னா மாறவே மாறாது. டைமிங் பக்கவா இருக்கு. நீங்க கொண்டு போற விதம்தான் உங்களுடைய திறமை. ஏன்னா சுக்கிரன் சொந்த வீடு, அடுத்து 2ஆம் இடத்துல வருமானத்துல போறாருன்னா ஏதோ ஒரு கஷ்டத்தை தீர்க்க போறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டம், நண்பர்கள் எதிரி, நண்பர்கள் முதுகுல குத்துனாங்க, வருமானத்தை சரியில்லை, கணவன் மனைவி ஒற்றுமை சரியா இல்லை, திருமணம் பேசி கிட்ட போனோம், திருமணம் நினைச்சு கூட்டாளிட்ட பிரச்சனை, வருமான இன்கம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதே மாதிரி பாருங்க, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஒரு வழக்கு, இடம் வாங்கலாம் பாக்குறேன், வீடு வாங்கலாம் பாக்குறேன், வண்டி வாகனம் வாங்கலாம் பாக்குறேன், வண்டி வாகனத்துல செலவு, நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா ரிஷபம் ரிஷபம் ரிஷபம். அரசாங்கம் சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. இல்ல மேல் அதிகாரிகள் வேலை பார்க்குற இடத்துல கண்டிப்பா ஒரு பெரிய இஷ்யூ இருந்திருக்கும். நல்லா பார்த்துக்கணும். கடனா, பகையா, நோயா, வம்பா, எதிரியா, பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க சந்திச்சிருக்கணும். இதுக்கு முன்னாடி இதுல கரெக்டா அந்த மார்ச் மாசத்துல நான் தய சொல்றேன் பாருங்க. மார்ச் மாசத்துல இருந்து ஜூன் மாசம் கடைசிக்குள்ள எடுத்து பாத்துக்குங்க. ஜூனுக்குள்ள பாருங்க, கண்டிப்பா நடந்திருக்கும். ஏன்னா இவ்வளவு தடையை சந்திச்சாங்க. யார் ஜாத தசாபுத்தி சரியில்லையோ கண்டிப்பா பாதிப்பு இருந்திருக்கு. எல்லாரும் சொல்றாங்க ரிஷபராசிக்கு எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு எதுவுமே நடக்கலையே, என்ன காரணம்? ஒண்ணும் இல்ல ராஜா, குரு 11ஆம் வீட்டு 2ஆம் இடத்துல வருமானத்துக்கு வந்தும் நல்லது கூட செய்ய முடியல அவரால். என்ன காரணம்னா செவ்வாய் நீசமான கால்கள் அவர் போனதுனால எதுவுமே கொடுக்க முடியல. இப்ப நல்ல ஒரு நட்சத்திரத்தை திருவாதிரத்துல போறாரு. ராகு யாருக்கும் நல்லா இருக்கோ அவங்கெல்லாம் பயங்கரமான ஒரு பதவி வரும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? அம்மனருள்ள ரிஷபம் தாங்க. இப்ப சூப்பரா இருக்கு பாருங்க. இப்ப பொருளாதார வருமானம் பாருங்க, செம்மையா இருக்கும். பெரிய லெவலுக்கு போக போறீங்க. சொந்தமா வீடு வாங்க போறீங்க. இது கன்ஃபார்மா எழுதியே கொடுக்கலாம். யார் ஜாதகத்துல ரிஷபராசினா இப்ப நல்லா டைம் நல்லா இருக்கும். சொந்தமா வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் பக்காவா இருக்கு. கரெக்டா மூவ் பண்ணுங்க. தோல்வி கிடையவே கிடையாது, வெற்றி மட்டும்தான் வரும். தோல்விக்கான விஷயம் உங்க வாழ்க்கையில இனிமேல் கிடையாது. இடம், பூமி, வீடு உள்ள கோர்ட்டு கேஸ், அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு சொத்து வழக்கு பிரச்சனை சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு ரிஷபராசி.
இப்ப நான் வண்டி வாங்குறேன், நான் வாகனம் வாங்குறேன், இல்ல வீடு வாங்குறேன், இல்ல பூமி வாங்குறேன், எனக்கு இந்த மைண்ட் தாட் இருக்குது, இப்ப வாங்குங்க கண்டிப்பா. அதுக்கான நேரம். ஏன்னா செவ்வாய் ஆட்சி பலம். யாருக்குமே கேந்திரத்தை செவ்வாய் இருந்தா வாங்கிதான் ஆகணும் ராஜா. ஒண்ணு மனைவி பேர்ல வாங்கணும், இல்ல கணவன் பேர்ல வாங்கணும், இல்ல அம்மாவுடைய சொத்தோ இல்ல அப்பாவுடைய சொத்தோ இல்ல மனைவியுடைய சொத்தோ இல்ல கணவனுடைய சொத்தோ உங்களுக்கு கிடைக்கலாம். வழக்குகளுக்கு 100க்கு 100 மார்க்கு உங்க பக்கம் சப்போர்ட் நான் போடுவேன். படிப்பு கல்வியில பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கறதே இப்ப ரிஷபமா இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்டது அரசியல நீங்க பெரிய லெவலுக்கு வர போறீங்க. ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது. இப்ப யார் லக்கணத்தோட சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா வரும். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்கும், பக்கவா இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், தொழில சாதிக்கக்கூடிய நேரம் இருக்கும். நல்லா பார்த்துக்கணும். 10ல ஒரு பாவி இருந்தா நல்லது செய்வார். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். கண்டிப்பா ஜாதகம் யாருக்கு ராகு நல்லா இருக்கும், பிரம்மாண்டமா தொழில சாதிக்கக்கூடிய நேரம் வரும். மாமனாருடைய உறவு, மாமியார் உறவுல நிறைய ஒரு வெற்றிகள் கிடைக்குது. கூட பிரச்சனை இருந்தா இப்ப நல்லது வரும், பாத்துக்குங்க. வருமானம் எனக்கு நல்லா இருக்கும். கடனை அடைப்பீங்க. நிறைய பேருக்கு கடன் இருக்குங்க, தலைக்கு மேல கடன் இருக்கு. அந்த கடனை இப்ப அடைப்பீங்க. எந்த பேங்க்ல லோன் கேட்டு பாருங்க, ரிஷபராசியை பொறுத்தவரை லோன் சாங்ஷன் ஆகும், பக்கவாகும். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது. எப்படிப்பட்ட எதிரியும் நீங்க வெல்லலாம், நீங்க கவலையப்படாதீங்க. உங்க கூட யார் இருக்குது? உங்க ராசியில யாரு? சுக்கிரன் இருக்காரா? அடுத்து ரெண்டாம் இடத்துல குருவோட சேர்றாரா? கண்டிப்பா எது வந்தாலும் சரி இறைவன் உங்கள் பக்கம் நிற்கிறார். கண்டிப்பா மாற்றம் உண்டு. லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்கும் பாருங்க, டக்கு டக்குன்னு அடிக்கும். இப்ப ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் நல்லா மட்டும் இருந்துச்சு, உங்களுக்கு அடிக்கிற மாதிரி யாருக்கும் லாட்ரி யோகம் அடிக்கிறாது. வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க மட்டும் தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணி எடுங்க, கண்டிப்பா அடிச்சிருங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். லாட்ரி யோகத்துக்கு டைமிங் பக்கவா இருக்குது. பெண்களுக்கும் நல்ல ஒரு வெற்றி வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு, பாத்துக்க. கமிஷன் வியாபாரம், real estate business, share marketing, மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலைன்னு பாருங்க, பக்கவா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், பயங்கரமான ஒரு திறமையாற்றல் பாருங்க இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். அறிவா யோசிப்பாங்க, பயங்கரமா யோசிப்பாங்க. இப்ப பாருங்க, ரெண்டாம் இடத்துல சூரியனா மூணாம் இடத்துல சூரியன் போறாரா, கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க எழுதுங்க. இல்ல அரசாங்கம் மூலமாக இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பிரச்சனை சரியாகும், டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாகும், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, குடும்பத்துல ஒரு சுப செலவு பாக்குறது, திருமண பேச்சு பேசுறது, எல்லாமே பக்காவா இருக்குது. ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வருமானம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்கன்னா வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போகலாம், உங்களுக்கு நிறைய ஒரு ப்ரொமோஷன் வரலாம். கார்த்திகை பிறந்தவங்க பாத்துக்கோங்க. அடுத்து ரோஹிணிஸ்ல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம், ஒரு திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமா இறங்குங்க. எல்லாம் எது வந்தாலும் சரி உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. இப்ப நான் வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்குறேன், வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன், படிப்புகள் ஒரு மாற்றம் மாத்தணும், ஏதோ ஒரு ஆசைப்பட்டிருக்கேன், இந்த விஷயம் ஆசைப்பட்டிருக்கேன், இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, இப்படிப்பட்டவங்க எல்லாத்துக்குமே அந்த ஆசையெல்லாம் நடக்க போது பாருங்க. உங்க ஆசைப்பட்ட விஷயம் உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியும் வெற்றியா வரும் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, பயங்கரமான ஒரு தைரியமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியத்தை விட மாட்டீங்க. எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட் அதிகமா இருக்கும். ஆனா கொஞ்சம் ஜனவரி மாசத்துல இருந்து ஒரு குழப்பத்துல போய் ஒரு தடுமாற்றத்துக்கு போய் லைஃப்ல ஒரு திங்க் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இல்லை. இப்ப பாருங்க, வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா, வெளிநாடா, வெளியூரா, படிப்புகளில் மாற்றமா, தொழில ஒரு மாற்றமா, எல்லாமே சூப்பரா இருக்கு. குடும்பத்துல சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, அரசாங்க விஷயத்துல சாதிக்கிறது, அரசு மூலம் நிறைய வெற்றி வரக்கூடியது, படிப்புகளில் ஒரு மாற்றம் வர்றது, தொழில ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்கவா இருக்கு. பார்த்து வரக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு ஜூலை மாத பலன் மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.